யாழ் விடுதியில் திடீர் சோதனையில் சிக்கிய மூன்று யுவதிகள். செல்வச்சன்னதி தேர் திருவிழாவில் முப்பத்தைந்து பவுனை பறிகொடுத்த பக்தர்கள். போலீசாரின் ஆணையை மீறி சென்ற இளைஞன் உயிரிழப்பு. தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியொன்றில் சந்தேகத்திற்கிடமான முறையில் தங்கியிருந்த மூன்று யுவதிகள் நேற்று காலை கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் கண்டி நெடுஞ்சாலையில் மாவட்ட செயலகத்திற்கு சற்று தொலைவில் உள்ள தனியார் விடுதியொன்றில் வைத்து யுவதிகள் கைதானதாக கூறப்படுகின்றது. குறித்த விடுதியில் சந்தேகத்துக்கிடமான முறையில் ஆள் நடமாட்டம் உள்ளதாக யாழ்ப்பாண போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த விடுதிக்கு போலீசார் சென்று சோதனையிட்டுள்ளனர். அதன்போது விடுதியில் எவ்வித பதிவுகளுமின்றி தங்கியிருந்ததுடன் தமது ஆள் அடையாள அட்டையை உறுதிப்படுத்திய தவறிய மூன்று யுவதிகளை போலீசார் கைது செய்துள்ளனர். கைதான யுவதிகள் யாழ் நீதவான் முன்னிலையில் முற்படுத்திய வேளை அவர்களை எதிர்வரும் இருபத்தாறாம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மேலும் கைதான யுவதிகள் மூவரையும் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்துமாறும் உத்தரவிட்டுள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் தொண்டைமனாறு செல்வச்சன்னதி ஆலய தேர் திருவிழாவில் முப்பத்தைந்து பவுன் வரையான தங்க நகைகள் திருட்டு போயுள்ளது. தொண்டைமனாறு செல்வச்சன்னதி ஆலய வருடாந்த மகோத்சவ பெரும் திருவிழா தற்போது இடம்பெற்று வருகின்றது. முருகப்பெருமானுக்கு விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று தேர் திருவிழா இடம்பெற்றது. சன்னதியானின் தேர் திருவிழாவினை காண நாட்டில் பல பாகங்களிலும் இருந்து பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் செல்வச்சன்னதி ஆலயத்தில் திரண்டனர். இதனை தமக்கு சாதகமாக பயன்படுத்திய திருடர்கள் பக்தர்கள் அணிந்திருந்த தங்க நகைகளை திருடியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தலைக்கவசம் அணியாமல் மோட்டார் சைக்கிளில் இருவர் போலீசாரின் ஆணையை மீறி சென்றதால் இளைஞன் ஒருவர் விபத்தில் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவரும் தலைக்கவசம் அணியாமல் வெலிகம்பிட்டியவிலிருந்து கொழும்பு நீர்கொழும்பு வீதியை நோக்கி பயணித்துள்ளனர். இதன்போது வெலிகம்பிட்டிய சந்திக்கு அருகில் மோட்டார் சைக்கிளை நிறுத்துமாறு போலீஸ் அதிகாரிகள் சமிச்சை செய்தனர். எனினும் போலீசாரின் கட்டளையை மீறி மோட்டார் சைக்கிளை நிறுத்தாமல் பிரதான வீதியை நோக்கி ஓட்டுநர் செலுத்தியுள்ளனர். இதன்போது பின் இலக்க தகடுகின்றி பயணித்த மோட்டார் சைக்கிள் நீர்கொழும்பு கொழும்பு பிரதான வீதிக்கு பிரவேசித்த நிலையில் நீர்கொழும்பிலிருந்து வந்த டிப்பர் வாகனத்துடன் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தை அடுத்து ஏனைய இருவரும் தப்பி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். விபத்தின் பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த உயிரிழந்தவரின் சகோதரர் உள்ளிட்ட குழுவினர் போலீஸ் அதிகாரிகளுடன் காரசாரமான வார்த்தை பிரயோகத்தில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.